நேயர்களை நாம் நம்முடைய பேசுவோம் பகிர்வோம் நிகழ்ச்சிக்காக வரவேற்கின்றோம். இன்று நாம் இலங்கையில் அகில இலங்கை ஜமியத்துல் உலமாவினுடைய செயல்பாடுகள் தொடர்பாகவே நாம் இன்று பேச இருக்கின்றோம். ஷேக் அக்ரம் அவர்கள் எங்களோடு இருக்கின்றார். அகில இலங்கை ஜமியத்துல் உலமாவின் ஜெனரல் செக்ரட்டரி. அவரை நாங்கள் வரவேற்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
உங்களை நேரில் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. எப்படி இருக்கீங்க ஹஜ்ரத்?
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
நல்லது. என்னன்னா
எல்லோருடைய துஆ பிரார்த்தனையோட சந்தோஷமா இருக்கும்.
ஆமீன் ஆமீன். ஏன்னா ஹஜ்ரத், ஜமியத்துல் உலமாவினுடைய செயல்பாடுகள் வந்து இப்ப என்னென்ன விஷயங்கள் ஜமியத்துல் உலமா தன்னுடைய செயல்பாடுகளாக கொண்டிருக்கிறது? அது இப்ப கிட்டத்தட்ட எவ்வளவு ஐம்பது வருஷம் ஆயிட்டுதான்?
நூறு வருஷம் த்தை தாண்டி, நூறு வருஷத்தை தாண்டி எங்களோட முன்னோர்கள் அல்லாஹ் அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு அல்லது இருபத்தி மூணு என்ற காலப்பகுதியில் தான் ஆரம்பமானது. அந்த அடிப்படையில் நூறு வருஷத்தை தாண்டி இருக்குது. ஹிஜ்ரி ஆயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி நாலாவது வருடம்.
அல்ஹம்துலில்லாஹ், பெரிய விஷயம்.
அல்ஹம் அல்ஹம்.
ஹஜ்ரத், முக்கியமாக ஜமியத்துல் உலமாவுடைய செயல்பாடுகள் சொல்லுங்க.
உண்மையிலே அகில இலங்கை ஜமியத்துல் உலமா என்று சொல்வது இந்த நாட்டு முஸ்லிம்களுடைய குறிப்பாக ஆன்மீக, அதே நேரத்தில் ஒழுக்க பண்பாடு, வணக்க வழிபாடு, மார்க்க ரீதியான எல்லா விவகாரங்களுக்கும் வழிகாட்டக்கூடிய ஒரு சபை. இது உண்மையிலே நூறு வருடங்களுக்கு முன்னால, சுதந்திரத்துக்கு முன்னால, உஸ்மானிய ஹிலாஃபத் வீழ்ந்ததுக்கு பின்னால முஸ்லிம்கள் சிறுபான்மையாக வாழக்கூடிய நாடுகளில் அங்கங்கு இருக்கக்கூடிய உலமாக்கள் அவர்களுக்கு ஏண்டிய முறையில் ஒன்று சேர்ந்து முஸ்லிம்களுக்கு வழிகாட்டி கொண்டிருந்தார்கள். ஆரம்ப காலத்தில் மூணு ஜமியத்துல் உலமாக்கள் இருந்தது. ஒன்று தென் மாகாணத்தை சார்ந்ததாகவும், கிழக்கு மாகாணத்தை சார்ந்ததாகவும், மத்திய மாகாணத்தை சார்ந்ததாகவும். இந்த மூணையும் இணைத்து தான் தென் மாகாணத்தில் காலி கோட்டையில் இருக்கக்கூடிய பஹஜத்துல் இப்ராஹிமியா என்ற அந்த அரபு கல்லூரியில் தான் இது ஆரம்பமானது. அன்ற கா அந்த காலம் முதல் இன்று வரைக்கும் சமய, சமூக, அதே போல முஸ்லிம்களுடைய எல்லா விவகாரங்களிலும் அகில இலங்கை ஜமியத்துல் உலமா நேரடியாக அல்லது அதை சார்ந்தவர்களுடன் தொடர்பட்டு இந்த நாட்டு முஸ்லிம்களுக்கு வழிகாட்டி கொண்டிருந்திருக்கிறார்கள். அதே தொடரில் அது எந்தெந்த விவகாரமாக இருந்தாலும் சில நேரங்களில் நேரடியாகவும் சில நேரங்களில் அதை சார்ந்த ஏனைய துறை சார்ந்தவர்களுடன் இணைந்து முஸ்லிம்களை வழிகாட்டக்கூடிய ஒரு வழியம். உண்மையிலே இஸ்லாமிய வாழ்க்கை வழிமுறை என்று சொல்லும் போது அது மார்க்கம் என்றதுக்கு அப்பால் ஒரு மனிதனுடைய உலக வாழ்வோட சம்பந்தப்படுற அனைத்து விவகாரத்திலையும் எங்களுக்கு இறை வழிகாட்டல்கள் இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நபியுடைய வழிகாட்டல்கள் இருக்குது. எல்லா அது விவா அது ஒரு ஒரு குழந்தை பிறந்ததிலிருந்து மரணிக்கும் வரைக்கும், அதே போல வெளிவாசலுக்கு போறதுலேருந்து ஆட்சி செய்யும் வரைக்கும் உள்ள எல்லா விவகாரங்கள்லையும் மார்க்க வழிகாட்டல் இருக்குது. அந்த அடிப்படையில் அது வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, இது எல்லாத்துலேயுமே உலமாக்களுடைய வழிகாட்டல் முஸ்லிம் சமூகத்துக்கு தேவைப்படுது. அந்தந்த நேரம் எல்லாம் நாம் அந்த விவகாரத்தை செய்து கொண்டிருக்கிறோம். அதில் எங்களுடைய பிரதானமான பணி மக்களுக்கு மார்க்க ரீதியான வழிகாட்டலை, அது அல்லாஹ், அல்லாஹுடைய ரசூல், அதுக்கு பின்னால வந்த இமாம்கள், குறிப்பாக ஷாஃபி மதுஹபை அடிப்படையாக வைத்து அந்த இமாம்கள், இன்னும் ஏனைய மதஹபுகள் அந்த கடந்த ஆயிரத்தி நானூறு வருடங்களாக முஸ்லிம் உலகத்துக்கு வழிகாட்டப்பட்ட அனைத்து விடயங்களை அடிப்படையாக வைத்து நாம் அந்தந்த நேரத்தில் உலமாக்கள் ஒன்று கூடி ஆலோசனை செய்து இருக்கக்கூடிய கிதாப்களில் இருக்கக்கூடிய விடயங்களை பார்த்து அந்த வழிகாட்டலை வழங்கி கொண்டிருக்கிறோம்.
நல்ல விஷயம். இதுல நீங்க முக்கியமா சொன்ன ஒரு விஷயம் எனக்கு பட்டுச்சு என்னன்னா, ஆட்சி அதிகாரம். இதுல வந்து அரசியல் ரீதியாக ஜமியத்துல் உலமா ஒரு சரியான வழிகாட்டுதலை செய்வதில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. அது சரியா?
அரசியல் என்று சொல்லும் போது அது காலத்துக்கு காலம், சூழலுக்கு சூழல், நபருக்கு நபர் மாறுபடக்கூடிய ஒரு விடயம். சில விடயங்கள் இருக்குது, அது தெளிவாக இருக்கும், இதுதான் சரி இதுதான் புலை என்று. சில விடயங்கள் விவகாரங்கள் அது சரியா புலையா என்பது காலம் தாமதித்து தான் நமக்கு விளங்க வரும். அந்த அடிப்படையில் அந்த காலத்திலிருந்து இதுவரைக்கும் கடந்த நூறு வருடங்களாக அரசியல் ரீதியாக யாருக்கு வாக்களிக்க வேண்டும், எந்த கட்சியுடன் இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் எந்த ஒரு நிலப்பாட்டையும் அகில இலங்கை ஜமியத்துல் உலமா எங்கட முன்னோர்கள் இருந்து யாருமே எடுத்தது இல்லை. ஆனா பொதுவான அந்த கொள்கைகளை அடிப்படையாக வைத்து நேர்மையாக நம்பிக்கை நாணயத்துடன் முஸ்லிம்களுடைய அதே போல ஏனைய எல்லா எல்லா பிரஜைகளுடைய உரிமையை பாதுகாக்கக்கூடியவர்கள், அந்த அமானிதத்தை மோசடி செய்யாதவர்களை பார்த்து நீங்கள் உங்களுடைய வாக்களை அளிங்கள். அதே போல வாக்களிப்பது என்பது நீங்க ஒரு சாட்சி சொல்றதுக்கு சமம். பொய் சாட்சி சொன்னால் அது மிகவும் பயங்கரமான ஒரு பாவம். அந்த அடிப்படையில் வழிகாட்டல்களை நாம் வழங்குவோம். கட்சி சார்ந்த நபர்களை அடிப்படையாக வைத்து நாம் வழிகாட்டுவதில்லை. ஆனால் அகில இலங்கை ஜமியத்துல் உலமாவில் இருக்கக்கூடிய உலமாக்கள், அங்கத்தவர்கள் சில நேரங்களில் அவர்களுடைய தனிப்பட்ட விருப்பங்கள், அதே போல தனிப்பட்ட வெறுப்பு விருப்பங்கள் இருக்கலாம். அது எவ்வாறு இருந்தாலும் ஒரு சபையின் அடிப்படையில் இவ்வளவு காலமும் நாம் அப்படியான ஒரு நிலைப்பாட்டை எடுத்ததே இல்லை. எல்லா காலங்களிலும் அரசியல்வாதிகள் நம்மை சந்தித்து கலந்துரையாடலுக்கு அவர்கள் நேரம் கேட்டால் நாம் எல்லோருக்குமே நேரம் காலம் நமக்கு வசதியின் அடிப்படையில் நாம் வழங்கியிருக்கிறோம்.
என்னன்னா ஹசரத், முக்கியமான விஷயம் என்ன, ஹலால் விஷயம் இருக்குதானே. ஆரம்பத்துல ஜமியத்துல் உலமா இந்த ஹலால் விஷயத்துல மிக அந்த சர்டிபிகேட் எல்லாம் கொடுத்து வந்தது. ஆனா இப்ப ஐரோப்பிய நாடுகள் போன்ற இடங்கள்ல நாங்க ஒரு முஸ்லிம் கடையை பார்த்து ஹலால் இறைச்சியை வாங்கி சாப்பிடுறோம். ஆனால் அங்க வந்து இந்த பிரச்சனை இப்ப தீர்ந்துட்டு தானே. ஏன் ஜமியத்துல் உலமா அதுல இன்வோலா இருந்துச்சு? அது இப்ப இப்ப பார்த்தா தேவையில்லாத மாதிரி புரியுது இல்லையா?
உண்மையிலே இந்த ஹலால் விவகாரம் என்பது ஒரு காலம் இருந்துச்சு முஸ்லிம் சமூகத்துல. நாம் உணவு என்று வரும்போது அல்லது உணவகம் ரெஸ்டாரண்ட் என்று வரும்போது நாங்கள் போனதெல்லாமே ஒரு முஸ்லிம்களால் அது ஒரு உரிமையாளர் அல்லது அவரால் நடாத்தப்படக்கூடிய அல்லது அவர் சமைத்த ஒரு இடத்துல தான் சாப்பிடக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. அப்போ நமக்கு தெரியும் இந்த எங்க இந்த இறைச்சி எடுக்கப்பட்டது, யார் அறுத்தது கூட தெரியக்கூடிய ஒரு முறையில தான் உலகம் இருந்தது. அப்ப ஒரு அண்மை காலமாக கடந்த இருபது முப்பது வருஷமாக மிக வேகமாக மக்களுடைய லைஃப் ஸ்டைல் மாறி, அதே நேரத்துல இந்த கன்சியூமர் கல்ச்சர் மாறி, நாம் இங்க சாப்பிடக்கூடிய முந்தி நம்முடைய கிராமத்துல தான் நம்முடைய உணவு உற்பத்தியானது, நாம் வாழ்ந்த பகுதியில். இப்பொழுது நம்முடைய கிராமம் அல்ல, நாடும் அல்ல, நாடு கடந்து பல கண்டங்களுக்கு அங்காலிருந்து நாம் உண்ணக்கூடிய சாப்பாடு இதாகுது. அப்பொழுது இந்த அதை உறுதிப்படுத்தக்கூடிய உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு முறை இலங்கையில இல்ல ஆரம்பமானது. இது உலக அடிப்படையில இப்பொழுது இந்த ஹலால் இண்டஸ்ட்ரி என்பது உலகத்துல பெரிய ஒரு இண்டஸ்ட்ரி. கல்ஃப் நாடுகளும் அதே போல மலேசியா, இந்தோனேஷியா இவ்வாறான முஸ்லிம் நாடுகள், தாய்லாந்து பௌத்த நாடு தாய்லாந்து என்றது ஒரு ஹலாலுக்கான ஒரு தனியான ஒரு யூனிவர்சிட்டியில் ஒரு டிபார்ட்மெண்ட்டை ஃபேக்கல்ட்டியை வைத்து ஹலால் சயின்ஸ் என்று சொல்லி அவர்கள் நடாத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்ப இந்த விடயத்தை, இதனுடைய முக்கியத்துவத்தை இந்த உலகத்துல வாழக்கூடிய ஹலால் என்பது இது முஸ்லிம்களுக்கு மாத்திரமல்ல, எல்லா மனிதர்கள். யாயோ நாஸ், அல்லாஹ் குரான்ல யாயோ நாஸ், ஓ மனிதர்களே, குலு மிம்மா ஃபில் அர்தி ஹலாலன் தய்யிபா, இந்த பூமியில ஹலாலானது உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டதும் இன்னும் தூய்மையானதை நீங்க சாப்பிடுங்க. ஏண்டா அது மனி அந்த நாம் மனிதர்கள் கண்ணியமான ஒரு படைப்பு. அல்லாஹ் தூய்மையானதை மட்டும்தான் மனிதர்கள் சாப்பிட வேண்டும் என்று அல்லாஹ் அவ்வாறு தான் நமக்கு அல்லாஹுடைய ஏற்பாடு. இது அவ்வாறு இருக்க இலங்கையில அகில இலங்கை ஜமியத்துலமா இந்த விவகாரத்தை செய்வதற்கான காரணம், எங்களோட முன்னோர்களிடத்துல இவ்வாறான பால்ட்ரி ஃபார்ம்கள் பிரீமா இவ்வாறு இவங்க வரும்போது அவர்கள் உடைய வற்புறுத்தல், அந்த காலத்தில் நலீம் ஹாஜியார் ரஹிமுல்லா அல்லாஹ் அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும், பைரஹா என்ற ஒரு ஒரு பிராண்ட் உருவாக்கினார்கள். என்னென்றால் இப்பொழுது இந்த ஃபார்ம் கோழி வந்து கொண்டிருக்குது, முஸ்லிம்களுக்கு ஹலாலான கோழி சேர வேண்டும் என்ற அந்த பைரஹா என்ற பேர். அப்ப எல்லோருக்கும் தெரியும். முந்தி ஹலால்னு கேட்க மாட்டாங்க, பைரஹா என்றா கேட்பாங்க. அப்ப எல்லாருக்கும் தெரியும். அப்ப எந்த ஒரு கடைக்கு போனாலும் கேட்டா கோழி என்ன பைரஹா என்றுவாங்க, அப்ப எல்லோருக்கும் தெரியும். ஆனா அதுக்கு மாத்தமாக மற்றவர்கள் இந்த இது ஈடுபடும் போது இதுல இதுக்கான சான்றிதழ் வழங்க வேண்டும், அல்லாதவர்களும் மற்றவர்களும் உடைய பொருட்களையும் நாங்க வாங்க வேண்டும் என்ற ஒரு இந்த முஸ்லிம் நாட்டு, இந்த முஸ்லிம் அல்லாத இந்த நாட்டில் நாம் நாம் சிறுபான்மையாக அல்லது எண்ணிக்கையில குறைந்தவர்களாக வாழும் போது இந்த வியாபாரம் என்று வந்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லோருடையும் வியாபாரம் செய்திருக்கிறார்கள், எல்லோருடன் கொடுக்கல் வாங்கல் செய் யூதர்கள் எல்லோருடன் கொடுக்கல் வாங்கல் செய்திருக்கிறார்கள். வரக்கூடிய சாப்பாடு ஹலால் என்று அறிந்தால் அது யூதர்கள் அனுப்பின சாப்பாடா இருந்தாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிட்டு இருக்கிறார். அது அதை அதை உறுதிப்படுத்துறது தான் மிக முக்கியமான விடயம். அதனால் அதனுடைய தேவை இருந்தது. அந்த தேவையை அடிப்படையாக வைத்து அகில இலங்கை ஜமீத்துல் உலமா அந்த நேரத்தில் இந்த வேலையை செய்தது. இப்பொழுதும் உலமாக்கள் இந்த பணியை நாம் செய்து கொண்டுதான் இருக்கிறோம். இப்பொழுதும் இப்ப அது வெளியாக சத்தமாக இல்லாட்டிலும் அது திட்டமிடப்பட்டு ஆஹ் உல ஜமீத்துலமாவை கொச்சப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அவர்கள் இப்பொழுதும் ஜமீத்துலமாவுடைய ஃபத்வா குழு அங்கத்தவர்கள் தான் இப்பொழுது ஒரு நிறுவனம் ஹெச்ஏசி என்று சொல்லி ஹலால் அக்ரெடிஷன் கவுன்சில் ஒரு கேரண்டி லிமிடெட் ஒரு நிறுவனமாக அதை உருவாக்கினது அகில இலங்கை ஜமீத்துலமா. அதனுடைய நிர்வாகம் வேற ஆக்கள்கிட்ட இருந்தாலும் பிரதானமான விஷயம் இது ஹலாலா இல்லையா என்று சொல்லி வரக்கூடிய அந்த பதார்த்தங்கள் அடிப்படையாக வைத்து முடிவு செய்வது உலமாக்கள். அதுலேயும் குறிப்பா இலங்கை ஜமீத்துலமாவுடைய ஃபத்வா குழு அங்கத்தவர்.
ஹசரத், அப்ப ஹெச்ஏசி சர்டிபிகேட் இப்பவும் வழங்கப்படுகிறதா?
ஆமா, கட்டாயம் வழங்கப்பட்டு கொண்டுதான் இருக்குது. அது நீங்க வெப்சைட்.
அப்ப அது வந்து இப்ப அது வந்து ஒரு சிங்களவருடைய கடையில இருந்தாலும் நாங்க வாங்கலாம் அந்த ஹெச்ஏசி சர்டிபிகேட் இருந்தா.
ஆமா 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 அது மிக இப்போ அகில இலங்கை ஜமீத்துலமா செய்த செய்த முறையிலே இன்னும் அதை முன்னேற்றி இப்ப நீங்க போயிட்டு பாத்தீங்கன்னா அவர்களுக்கு அரச அங்கீகாரம் கெட்டிருக்குது, மில்லியன் டாலர் இந்த நாட்டுக்கு கொணர்ந்ததுன்னு சொல்லி. என்னண்டா எக்ஸ்போர்ட் மார்க்கெட் என்பது ஒரு பெரிய ஒரு மார்க்கெட். உலகங்கள் உலகத்துல முஸ்லிம்கள் ஒன் பாயிண்ட் ஃபைவ் பில்லியனுக்கு மேல ரெண்டு பில்லியன் கிட்ட முஸ்லிம்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நாட்டுடைய உற்பத்தி எல்லாமே அது அந்த ரெண்டு பில்லியன் மார்க்கெட்டை அடையணும் என்றால் அதுக்கான சர்டிபிகேஷன் தேவை. ஆனால் நம்முடைய ஹெச்ஏசி ஹலால் அக்ரெடிஷன் கவுன்சில் அது நல்லா நடந்து கொண்டிருக்குது. யூகே இதே போல எல்லா நாடுகள்லையும் இவ்வாறான இலங்கையிலுடைய தனித்துவம் என்னென்றால் எல்லா நாட்டிலையும் பல ஹலால் சான்றிதழ் வழங்கக்கூடிய நிறுவனங்கள் இருக்கும். ஒன்று ரெண்டு அவங்களுக்கு பல இருக்கு.
இங்கேயும் இருக்கு, யூகே யூகேலயும் இருக்கு. நாங்க அந்த சர்டிபிகேட்டை பார்த்து சர்டிபிகேட்டை பார்த்தோம், உங்களுக்கு தெரியும்.
ஆமா ஆமா ஆமா. ஆனா இலங்கையில ஒரு தனித்துவம் என்னென்றால் ஒரே ஒரு நிறுவனம் தான் இந்த ஹலால் சான்றிதழை வழங்குது. அது ஒரு அதை முறையாக செய்து கொண்டிருக்குது. வெரி ஸ்ட்ராங். அது அகில இலங்கை ஜமியத்துலமா குறிப்பா உலமாக்களுடைய நூத்துக்கு நூறு மார்க்க ரீதியான அந்த ஷரியாவுடைய வரையறைகள்ல பேணுதா இல்லையான்னு நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதுக்கு நாங்கள் என்டோஸ்மெண்ட் கொடுத்திருக்கோம். எப்ப அது ஷரியாவுடைய ஸ்டாண்டர்ட்களுக்கு மாத்தமா நடக்கும் போது அதை நாம் எதிர்ப்போம். ஏனென்றால் அதுதான் ஜமியத்துலமாவுடைய உலமாக்களுடைய பணி.
முக்கியமான விஷயம் ஒன்று எனக்கு இன்றைக்கு தெளிவாயிட்டது.
இன்னொரு விடய முக்கியமான விடயத்தை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். மக்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள், அகில இலங்கை ஜமியத்துலமால் இருக்கக்கூடிய எல்லோரும் மக்கள்னால் நாளாந்தம் சம்பளம் கொடுக்கப்பட்டு இந்த பொது விவகாரங்களை கவனிப்பதற்காக வேண்டி நாம் அமர்த்தப்பட்டிருக்கிறோம் என்று விடயம். அவ்வாறல்ல. அகில இலங்கை ஜமியத்துலமாவில் இருக்கக்கூடிய எல்லா நிறைவேற்றுக்குழு உறுப்பினர்களும் தன்னார்வலர்கள். உங்களுக்கு தெரியும், ஒரு ஆலிமுடைய சம்பளம் இந்த நாட்டில் உங்களுக்கு தெரியும். ஆனால் மக்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள், மக்களுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு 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 பிக்சர் கொடுக்கப்பட்டிருக்குது. கோடிக்கணக்கான பணம் இருக்கு இந்த சபையில, எல்லா நாட்டுகளிலிருந்தும் அதே போல எல்லா அரசிலிருந்தும் பணம் வருது. இவர்கள் ஒரு சொகுசான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் மக்களுடைய விடயத்தில் அக்கறை செலுத்தாமல் இருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களை மன்னிக்க வேண்டும். ஒரு கஷ்டமான ஒரு நிலையில தான் நாம் நம்முடைய குடும்பத்தை பார்க்க வேண்டும், தொழிலை பார்க்க வேண்டும், மற்ற விவகாரங்களை பார்த்து அதுக்கு. ஆனால் இதனால ஒரு சிரமமான ஒரு அரசியல்வாதிகளுக்கு பொது பணத்தால சம்பளம் கொடுக்கப்படுது மக்களுடைய விவகாரங்களை செய்வதற்கு, போக்குவரத்துக்கான பணம் கொடுக்கப்படுது. ஆனால் உலமா சபைக்கு அவ்வாறு பொதுமக்களுடைய பணம் எடுத்து பொதுமக்கள்னால இந்த பணியை நீங்க செய்யுங்க. இப்ப வே மற்ற நாடுகளில் உதாரணத்துக்கு மலேசியா, சிங்கப்பூர் இவ்வாறான நாடு எடுத்தா அந்த மார்க்க பணி இந்த இந்த ஆத்மீய பணியை செய்வதற்கு அரசாலே பணம் ஒதுக்கப்பட்டு அதற்கான முஃப்திகளை நியமிக்கப்பட்டு அவர்கள் சம்பளம் கொடுக்கப்பட்டு காலையில மாலை வரைக்கும் அவர்கள் அந்த விடயத்தை செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவ் அது நான் இந்த விடயத்தை முன்வைப்பதோடு அல்ஹம்துலில்லாஹ் இவ்வளவு காலம் கடந்த இருபத்தைந்து வருடங்களுக்கு மேலாக நாம் இந்த பணியை துரிதமாக செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் நாம் என்ன செய்கிறோம் என்றால், நம்முடைய அகில இலங்கை ஜமியத்துலமாவுடைய தலைவர் அதே போல நிறைவேற்றுக்குழு நாம் இந்த நாட்டுடைய தனவந்தர்கள்ட்டிருந்து பணம் வசூலித்து முப்பத்தி ரெண்டு பேருக்கு மேல உலமாக்கல், அவர்கள் யாரும் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர்கள் அல்ல, அந்த பணிகளை செய்வதற்கு நாம் அமர்த்திருக்கிறோம். அவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய சம்பளம் மிகவும் குறைவானது. ஐம்பது, அறுபது, எழுபது கூடிய சம்பளம் எடுக்கக்கூடிய ஒரு லட்சத்துக்கு கூட யாருமே எடுக்கிறாங்க இல்லை. அப்போ இந்த காலம் உங்களுக்கு தெரியும், ஒரு லட்சம் என்பது இலங்கை நாணயத்தின் அடிப்படையில் ஒரு சாதாரண அளவு.
சர்வசாதாரணம்.
அதை விட ஒரு த்ரீவில் ஓட்டுறவர் ஒரு நாளைக்கு ஐயாயிரம் சம்பாதித்தால் மாசம் ஒரு லட்சத்துக்கு மேல சம்பாதிக்கலாம். அவ்வாறான ஒரு நிலை. ஆனா இப்படியான ஒரு குறைந்த ஒரு சம்பளத்தை கொடுத்துதான் நாம் சில பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம். ஆஹ் அதனால மக்களுடைய மனப்பாங்குகள் இவ்வாறு இருக்கு. நாம் என்ன எதிர்பார்க்கிறோம் என்றால், மக்கள்ல பலர் இருக்கிறாங்க, துறை சார்ந்தவர்கள் இருக்கிறாங்க, நல்ல அறிவுள்ளவர்கள் இருக்காங்க, தேற்ற என்ன ஆற்றலுள்ளவர்கள். அவர்களும் நீங்களும் வாங்க, தன்னார்வலர்களா வாங்க, எங்களுடன் இணைந்து நாம் இந்த பணியை செய்வோம். நேரத்தை ஒதுக்குங்க. நாம் மீட்டிங்களுக்கு அழைத்தாலே வரக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை மிக குறைவு. அப்புறம் வந்து ஒரு தீர்மானம் எடுத்ததுக்கு பின்னால அதை குறை கூறக்கூடியவங்க அதிகமானவர்கள் வாட்ஸ்அப் குரூப்புகளில் அவர்கள் அவர் எனக்கு மிகவும் ஆச்சரியமா இருக்குது. எங்கட சமூக சில நேரங்களுக்கு எனக்கு டைம் இல்லை வாட்ஸ்அப் குரூப்பை பார்த்து ரிப்ளை பண்றதுக்கு. ஆனா நான் காலையில போயிட்டு மாலையில வந்து பார்த்தா ஐநூறு அறுநூறு ஆயிரம் மெசேஜ்கள் இருக்கும். அதை பார்த்தா என்னப்பா இவங்க யாரும் வேலை செய்யறாங்க இல்லையா, ஆஃபீஸ்ல இருக்கிறாங்களா, வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கிறாங்களா, என்ன செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க, சரியான ஆச்சரியமா இருக்குது. அதை ஒன்றையும் பார்த்து திரும்ப ரிப்ளை பண்ணக்கூடிய நிலப்பாடும் இல்லை, மிக கஷ்டம். சிலர் சில குரூப்பில் இருக்கு என்னை ஆட் பண்ண இருக்கிறார்கள், அதில் என்னை டக் பண்ணி கொண்டே இருப்பார்கள், பதில் சொல்லுங்க பதில் சொல்லுங்க பதில் சொல்லுங்கன்னு சொல்லி. பதில் சொல்ல முடியாத ஒரு நிலை, சிலத்துக்கு பார்க்கவே முடியாத நிலை. சில கட்டங்களில் அதில் எங்கேஜ் ஆகும் போது அது அர்த்தம் இல்லாத ஒரு என்கேஜ்மெண்டாக மாறுது. என்னண்டா அது யாரையும் அந்த எந்த ஒரு பதிலையும் சொன்னாலும் அதை விளங்கக்கூடிய ஒரு மனப்பாங்கல் இல்லை. அதனால அங்கனைக்கு டைம் மே நாம் அங்கனைக்கு கொடுப்பது மிகவும் வேஸ்டான நிலையில இருக்குது. ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வழிகாட்ட வேண்டும். அல்லாஹ் நம் அனைவரையும் மன்னிக்க வேண்டும்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, ஹசரத் ஞானசார தேரரோட உலமா சபை தொடர்பில் இருக்குதா?
நேரடியான எந்தவித தொடர்பும் யாருக்கும் யாருடன் தனிநபர்களோட உலமா சபைக்கு இல்லை. சில சில கட்டங்களில் நாம் சமூக தலைவர்களுடன் சேர்ந்து அவருக்கு மார்க்கத்தை விளங்கப்படுத்துறதுக்கான சில முயற்சியில் நாம் ஈடுபட்டிருக்கிறோம். ஏன்னா அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வழிகாட்டல். எந்த ஒரு எதிரியாக இருந்தாலும் அவருடன் மார்க்கத்தை முன்வைக்க வேண்டும். ஃபிரௌனுக்கும் அல்லாஹ் முதலாவது மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு சொன்னது, நீ ஃபிரௌனுக்கு போயிட்டு இந்த மார்க்கத்தை விளங்கப்படுத்து. அந்த அடிப்படையில் நமக்கு தேவைப்படும் போது ஆலோசனை அடிப்படையில் சில நேரங்கள்ல எங்களோட சில குழுக்கள் அவரை போய் சந்தித்து சந்தித்திருக்கிறார்கள். ஆனால் நேரடியான எந்தவித உறவோ அல்லது எந்தவித தொடர்புகளோ நமக்கு கிடையாது. இது ஒரு பொதுவான ஒரு விவகாரங்கள் அடிப்படையில் நாம் சில கட்டங்களில் நம்முடைய அது சிவில் அமைப்புகளுடன் சேர்ந்து தான், தனியாக இந்த ஒரு விடயத்தையும் நாம் செய்ததில்லை.
நிறைவாக ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, ரிஸ்வி முஃப்தி அவர்கள் தொடர்ச்சியாக தலைவர் கதிரையை பிடித்துக் கொண்டிருக்கின்றார் என்ற ஒரு விமர்சனம் எல்லா இடங்கள்லையும் பேஸ்புக்கில் எல்லா இடங்கள்லையும் முன்வைக்கப்பட்டிருக்கிறது.
இது மிக முக்கியமான ஒரு விடயம். அகில இலங்கை ஜமீத்துலமா என்பது அர்க்கம் நூறாமித்தோ அல்லது தற்போதைய தலைவரோ அல்ல. இது ஒரு நூறு வருஷத்துடைய ஒரு பாரம்பரியம்.
இது இந்த தலைமத்துவம் உடைக்கப்பட்டால், மக்கள் இதன் மீது நம்பிக்கை இழக்கப்பட்டால் இந்த நாட்டு முஸ்லிம்கள் சின்ன பின்னமாகிடும். அதனால் எதிரிகளுடைய பெரிய ஒரு முயற்சி என்னென்றால் இதன் மீது இருக்கக்கூடிய நன்னம்பிக்கை இல்லாமாக்கி சம்பூர்ணமாக இதோட எங்களுக்கு விமர்சனம் இருக்கலாம். இதை எப்படி நாம் அணுக வேண்டும் என்றால், ஆஹ் பிள்ளைகள் பெற்றார் அணுகிறது போல சில நேரம் பெற்றார்கள்னால சில தவறுகள் நடக்கும், பிள்ளைகள் விளங்கிக் கொள்வார்கள். அவர்கள் அதை அண்டை வீட்டாருக்கு கேட்கக்கூடிய அளவுக்கு சத்தமிட்டு அதை திருத்த மாட்டார்கள். அக்கம் பக்கம் ரோட்ல போயிட்டு பேப்பர்ல போட்டு என் வாப்பா இப்படி ஒரு தவறை செஞ்சிட்டார் என்று ஒரு பிள்ளை ஒரு காலம் சொல்ல மாட்டார்கள். தவறை செய்தாலும் அதை கண்ணியமாக அணுகுவார்கள். அதனால் என்னுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோள், சமூக தலைவர்கள் என்றால் பெற்றார்களை போல அது அல்லாஹ் சிலரை தெரிவு செய்து அந்த இடத்துல உட்கார வைக்கிறார்கள். அது ஒரு அமானிதம். சமூக தலைவர்களும் பொறுப்பாக நடந்து கொள்ள வேண்டும். அது நிச்சயமாக அவர்களுக்கு இந்த உலகத்திலையும் பாரமானது, நாளை கியாமத்து நாளிலையும் அந்த பொறுப்பு மிகவும் கடுமையானது, ஒரு கஷ்டமானது. ஆனால் மக்களுடைய துஆ நமக்கு தேவை. அல்லாஹ் நம்முடைய உள்ளங்களை பார்க்கிறான், நாம் நேர்மையாக நடந்து கொள்றோமா இல்லையா என்ற அடிப்படையில் அல்லாஹ் அதை அவதானிச்சு கொண்டிருக்கிறான். அல்லாஹ் அனைத்து விடயத்தையும் நன்கு அறிந்தவனாக இருக்கிறான். அதனால் மக்கள் சொல்ற விவகாரங்களை வெற்றி அல்ல அல்லாஹ் தீர்மானிக்கிறவன். ஆனால் நிச்சயமாக இது ஒரு மிகவும் ஒரு பொறுப்பான ஒரு பணியில் நாம் இருக்கிறோம். இதில் மக்கள் அப்படியான ஒரு நல்லெண்ணத்துடன் உங்களுடைய சகோதரருக்கு, சாதாரண ஒரு சகோதரருக்கும் நீங்க எக்ஸ்கியூஸ்களை யஅ்ததிர் லி அஹீக் ஹதீஸ்ல வந்திருக்குது, நீங்க அவங்களுக்கு அவங்களுக்கு சில காரணங்களை சொல்லுங்க. அந்த அடிப்படையில் மக்கள் அவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும். அதே போல தலைவர்களும் மக்களுடைய மனநிலையை அறிந்து அவர்களுடைய மன அவர்களுக்கு சுமக்க முடியாத நிலைகள் தீர்மானங்களை அல்லது விடயங்களில் நாம் செயல்படக்கூடாது. அதான் அல்லாஹ் தான் நம்மை வழி நடத்த வேண்டும். அல்லாஹுடைய நாட்டம் இல்லாமல் வாயிலிருந்து ஒரு வார்த்தை வெளியாகாது. அந்த தலைவருடைய வாயிலிருந்து அந்த வார்த்தை வெளியானது அல்லாஹுடைய நாட்டத்தின் அடிப்படையில். அதில் அவருக்கும் அகில இலங்கை ஜமியத்துலமாவுக்கும் முஸ்லிம் சமூகத்துக்கும் சில நேரங்களில் அதில் சோதனை இருக்கலாம். அதனால் அல்லாஹ் நம் அனைவரையும் அந்த விடயங்களை விட்டும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நம்மை அல்லாஹ் நேர்வழி நடத்த வேண்டும் என்று அல்லாஹ் இடத்தில் நாம் பிரார்த்திப்போம். ஆமா, பொதுவாக சமூக பொறுப்புகளில் யாராக இருந்தாலும், அது நானாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஒரு நீண்ட காலம் இருக்கும் போது அவர் எப்படி என்றால் ஒரு மனுஷனை மேடையில் உட்கார வைத்து வரக்கூடிய ஒவ்வொருத்தரும் அவரை பார்த்து அவரை வர்ணிக்க சொல்லி அல்லது அவரை பற்றி சொல்ல சொன்னா ஒவ்வொருத்தரும் வந்து சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அவ்வாறு தான் பொதுவான ஒரு பொறுப்புல இருக்கும் போது பலரும் மனிதனுடைய இயல்பு காலத்துக்கு பின்னால ஒரு மாற்றத்தை மனிதர்கள் விரும்ப விரும்புகிறார்கள். நபிமார்களை கூட ஒரு காலத்துக்கு பின்னால பனி இஸ்ராயல்கள் அந்த நபிமார்களே கொண்டிருக்கிறார்கள். அது மனிதனுடைய மனிதர்களுடைய இயல்பு.
ஆஹ் அது அவ்வாறு இருந்தாலும் அது அது அப் அப் அப்படியான ஒரு விவகாரம் மனிதர்களுடைய இயல்பு. ஆஹ் அகில இலங்கை ஜமித்துலமா என்று சொல்லும் போது அதே போல ஒவ்வொரு அமைப்புக்கென்று தனியான ஒரு யாப்பு இருக்குது, தனியான ஒரு சம்பிரதாயம் இருக்குது. எல்லா காலங்களிலும் தலைமைத்துவம் என்பது ஒரு தனிநபர் அவர் தலைவர் என்றதுனால தலைவர் தனியாக தீர்மானம் எடுக்கிறது இல்லை. இருக்கக்கூடிய உலமாக்கள் எல்லோரும் ஷூரா மஷூராவுடன் தான் நடக்குது. அஹ் தலைமைத்துவம் மாற்றம் என்பது முன்னால தலைவர்களாக இருந்தவர்களுடைய ஆசீர்வாதத்துடன் தான் நடந்திருக்குது எல்லா காலங்களிலும். அந்த ஆசீர்வாதங்களுடன் தான் தலம் மாற்றம் உண்டாகணுமே தவிர கிளர்ச்சிகளின் ஊடாக அல்லது இது இது வந்து நாம் மக்களுடைய இந்த விவகாரங்கள் இந்த ஜனநாயகம் என்று இப்ப இருக்கக்கூடிய ஒரு விடயம், இந்த விவகாரத்துல சில நலவுகளும் இருக்குது, அதே போல சில கெடுதிகளும் இருக்குது. இது அல்லாஹ் தான் அதனுடைய ஹைரை நாடு இருக்கிறான், நலவு நாடு இருக்கிறான். நாம் அல்லாஹ் இடத்துல பிரார்த்திப்போம். அந்த அடிப்படையில் யாப்பு என் அடிப்படையில் தான் அது நடந்து கொண்டிருக்குது. அதில் மாற்றங்கள் வர வேண்டும் என்று பலருடைய கருத்து இருக்குது. சிலர் அவர்களை விரும்புகிறார்கள். அது ஒரு ஒரு வாக்கொண்டு இருக்குது, ஒரு முறை ஒன்று நடந்து கொண்டிருக்குது. அல்லாஹ் அறிந்தவன் இதுல இதுல நலவு இருக்குது, ஹைர் இருக்குது என்று. ஆனால் மனிதன் என்ற அடிப்படையில் எல்லோருக்கும் குறைபாடு இருக்கலாம். அதனால அதை நான் யாரும் யாரையும் சுத்தப்படுத்த முடியாது. ஆனால் இது ஒரு கூட்டு முயற்சி, இது ஒரு ரிஃப்ளெக்ஷன். சமூகமும் தலைமத்துவமும் ஒரு ரிஃப்ளெக்ஷன். நீங்க கண்ணாடி முன்னால் இருக்கிறத போலதான் இருக்குது. இதே இதே நிலை தான் அகில இலங்கை ஜமித்துலமால மாத்திரமல்ல, முஸ்லிம் அமைப்புகள் நிறுவனங்கள் எல்லா இடத்துலையும் பார்த்தாலும் தலைமத்துவத்துல அதே பழைய ஆட்கள் தான் எல்லா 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 இடங்களிலும் இருக்கிறார்கள். ஆனால் அதுல விமர்சனங்கள் இருக்குது, பல விஷயங்கள் இருக்குது. ஆனால் இதுல தலைமத்துவம் மாத்திரம் மாறுறதுனூடாக சமூகத்துடைய விடயங்கள் சீராகாது. இதுதான் இப்ப எல்லா அரசியல் காலங்களையும் அப்படியான ஒன்று தான். ஒவ்வொரு காலத்துல வந்து இவர் வந்தா எல்லாம் நடக்கும் என்று மாற்றம். இது சமூக சீர்திருத்த மாற்றம் என்பது அது ஒவ்வொரு தனிநபரிலிருந்தும் அந்த மாற்றங்களும் ஊடாகத்தான் சமூகத்தில் ஒரு மாற்றம் உண்டாகும். அப்ப அந்த மாற்றங்கள் இல்லாமல் எங்க இடத்திலும் எல்லா இடங்களிலும் மாற்றங்கள், அது பள்ளி நிர்வாகங்கள் எடுத்து பார்த்தாலும் எல்லா இடங்களிலும் எங்களுடைய நாட்டிலையும் பல நாடுகள்லையும் அவ்வாறான ஒரு நிலவரம் தான் இருக்குது. அதனால அதை அந்த ஒரு விடயங்களை மாத்திரம் என்று நாம் பார்க்கிறது இல்லாமல் நாம் எல்லோரும் ஒரு எல்லாரும் நாங்கள் எல்லோரும் நான் என்னுடைய கருத்து என்னன்னா, நாங்கள் எல்லோரும் ஒரு ஹதீஸில எங்கள் எல்லாரையும் தலைவராக்கி வைத்து பெற்றிருக்கிறோம்.
ம்.
குல்லுக்கும் ராயின் குல்லுக்கும் மசூலுன் அன் ராயித்து. நீங்க ஒவ்வொருத்தரும் பொறுப்புதாரிகள், உங்களோட பொறுப்பை பத்தி நாளை கியாமத்து நாள் கேட்பேன்.
ரைட்.
அதனால் நாங்கள் எல்லோரும் பொறுப்புதாரிகள், நான் எல்லோரும் கூட்டாக எங்களுக்கு ஏண்டியத்தை நாங்க எங்களோட சக்திக்குட்ப செய்துட்டு மற்றது அல்லாஹ் இடத்துல நாங்க பாரம் சாட்டுவோம்.
எங்களுக்கு எது இயலுமோ அதை நாங்கள் செய்தோம் என்றால் நிச்சயமாக முறையாக நாம் அதை செய்தும் போனால் அல்லாஹ் நிச்சயமாக மாற்றத்தை கொணர்வான். நாம் மாறாத வரையில் அல்லாஹ் நம்மை மாற்ற போறதில்லை. ஆனால் ஒரு தலைமத்துவத்தை மாற்றுவோம், அதை மாற்றுவோம், இதை மாற்றுவோம், அதை செய்வோம், இதை செய்வோம் என்று பலர் ஒரு காலம் இருந்துச்சு, எல்லாரும் இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு தவ இது செய்யப்பட்டு ஒரு தலைவரை மாத்தி ஒரு நல்ல ஒரு தலைவர் வேணும் என்று சொல்லி இந்த நாட்டுக்கு ஒரு தலைவரை கொண்டாங்க. கொண்ட ஆக்களே ரெண்டரை வருஷத்துல அவரை திரட்டினாங்க. அதனால எங்கட பார்வைகள் அல்லது எங்கட நிலப்பாடுகள் எப்பொழுதும் சரி என்ற நிலப்பாடு அல்ல. அதனால எதிர்காலங்கள்ல நாங்க எல்லோரும் உண்மையிலே உதாரணத்துக்கு நான் ஒரு இளம் ஒரு ஆள், நான் இலங்கை ஜமித்துலமால அங்கத்துவத்தை பெறேன் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு அல்லது எட்டாம் ஆண்டு தான். இலங்கை ஜமித்துலமால இருக்கக்கூடிய எல்லா மூத்த உலமாக்கள் ஒன்பது ஒன்பதாயிரத்தி நானூத்தி சொச்சம் உலமாக்கள் அங்கம் வகிக்கிறார்கள். அந்த அங்கம் வகிக்கக்கூடிய உலமாக்கள்ல மாவட்ட கிளை ரீதியாக ஆயிரம் உலமாக்கள் இருக்கிறாங்க பதவி தாங்கினர்கள். அந்த ஆயிரம் பேர்ல கிட்டத்தட்ட ஒரு நூத்தி ஐம்பது பேர் வந்து மத்திய சபைக்கு வருவார்கள். அந்த மத்திய சபையை தெரிவு செய்துதான் இந்த பொறுப்புகள் தெரிவு செய்கிறார்கள். ஒரு வித்தியாசமான முறையில் நானும் எனக்கும் உண்மையிலே அந்த அப்படியான ஒரு தகுதி இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் உலமாக்கள் என்னை எல்லோரும் ஆக அந்த பொறுப்பை தந்திருக்கிறார்கள். மூத்த உலமாக்கள் ஒத்துழைப்போடு இருக்கிறாங்க. நிறைய மூத்த உலமாக்கள் எங்களோட உப தலைவர்களாக இருக்கிறாங்க. எங்களோட இணைந்து நாங்கள் நல்ல ஆரோக்கியமான கருத்து பரிமாறல்கள் இருக்குது. எல்லோருமே தன்னுடைய மாற்று கருத்துக்களையும் அவர்களுக்கான கருத்துக்களை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு மாதமும் நான் ஒரு விடயத்தை சொல்ல விரும்புகிறேன். இது தன்னார்வலர்கள் ஊடாக நடத்தப்படக்கூடிய எங்களோட கிளைகள், மாவட்ட பிரதேச கிளைகள் உட்பட நிறைவேற்று குழு சபை என்ன ஜமியத்துலமா ஒவ்வொரு மாதமும் தவறாம எங்களுடைய மாதாந்த கூட்டம் நடக்கும். அதில் பல விவகாரங்கள் பேசப்படும். ஒவ்வொரு வாரமும் எங்களுடைய செயற்குழு கூட்டம் நடக்கும். பல விடயங்கள் ஆலோசிக்கப்படும். இவ்வாறு ஒரு ஆலோசனை ஊடா ஒரு முயற்சியை செய்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் நமக்கு நலவு நசீபாக்க வேண்டும். அதுக்கு நாடலாவ ரீதியில பலர் தன்னுடைய பணத்தை செலவழித்து அவர்கள் பிரயாணம் செய்வார்கள். இவ்வாறான விடயங்களில் இதுல ஒரு முயற்சியில் நாம் ஈடுபட்டு இது சம் நூற்றுக்கு நூறு சமூக அக்கறையோட சமூக விவகாரங்களை தான் நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். அதே நேரத்துல மார்க்க சார்ந்த விடயங்கள் ஃபத்வா குழுல ஐம்பத்தாறு பேர் இருக்கிறார்கள். அவர்கள் மூணு மாதத்துக்கு ஒருக்க எல்லோரும் வா ரெண்டு வாரத்துக்கு ஒருக்க அதுல இருந்து ஒரு எல்லோரும் ஒன்று சேர்ந்து இந்த விவகாரங்கள்ல அவர்கள் தன்னுடைய கால நேரம் எல்லாத்தையும் அர்ப்பணித்து முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த விவகாரங்கள் மக்களுக்கு தெரியாது. அவர்கள் இது ஒன்றும் நாம் பப்ளிக்ல போட்டு அதுக்கு லைவ் செஷன்ஸ்லாக அதை காட்டிக்கொண்டு அது ஒரு விடயம் அல்ல. அதனால ஆஹ் நான் நினைக்கிறேன் சில நேரங்கள்ல எங்கட ஆன்மீக ஆத்மீக குறைபாடுகளும் இருக்கலாம். நாம் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும், பாவ மன்னிப்பு கோர வேண்டும் என்று அந்த முயற்சிகளோடு நாங்கள் இந்த பயணத்தை செய்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் நம் அனைவருக்கும் நல்ல ஒரு இறுதி முடிவை நசீபாக்க வேண்டும். இதுல முடிவு என்பது கடைசியில தான் இருக்குது.
ஆமீன்.
அதனால சிலர்ட வாழ்க்கை மிக மோசமா இருக்கும், அவர்கள் முடிவு நல்லதாக இருக்கும். சிலர் நல்ல முறையில வாழ்வார்கள், அவர்களுடைய முடிவுகள் மோசமாக இருக்கும். அல்லாஹ் எங்களை அப்படியான நிலைமையை விட்டும் பாதுகாத்து சமூகத்தில் எல்லோருக்கும் ஈமானுள்ள விசுவாசிகள் நல்ல மக்கள் அனைவருக்கும் அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் ஈமான நசீபாக்க வேண்டும். எல்லோருக்கும் அல்லாஹ் நல்ல ஒரு முடிவை அல்லாஹ் நசீபாக்க வேண்டும். நாளை கியாமத்து நாள்ல அல்லாஹுடைய பொருத்தத்தை அல்லாஹ் நம் அனைவரும் பொருந்திக் கொள்ள வேண்டும் என்று நான் அல்லாஹுடைய பொருத்தத்தை பெற்றுக்கொள்ள பெற்ற கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்று இறுதியாக பிரார்த்தனை.
சொல்லுங்க. ஜஸாக்கல்லாஹ் ஹைர் ஹஸரத். மிக முக்கியமான பல விடயங்கள் அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா தொடர்பாக இன்று விளங்கப்படுத்தினீர்கள். என்னன்னா உங்களை வந்து பிடிக்கிறது சரியான கஷ்டம். என்னோடு இவ்வளவு நேரமும் நீங்க செலவழித்து இந்த விஷயங்களை தெரிவித்தமைக்கு மிக்க நன்றி. ஜஸாக்கல்லாஹ் ஹைர் ஹஸரத். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.